ஹாய், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் அந்த மாதிரி இளங்குட்டி வாங்கிட்டு வந்து பால் காட்டுற குட்டிக்கெல்லாம் நம்ம என்னதான் பால் காட்டினாலும் அதுக்கு வந்து அம்மா கிட்ட குடிக்கிற மாதிரி இருக்காது, பேன் பிடிச்சிரும். அம்மா கிட்ட குடிச்சுன்னா இந்த மாதிரி பேனெல்லாம் பிடிக்காது. நாம் பால் தனியாக காட்டுற குட்டி 4 வாங்கிட்டு வந்து வச்சு காட்டிகிட்டு இருக்கிறோமா, அது பார்த்தீங்கன்னா பேன் பிடிச்சிக்குது. அதுக்கு வந்து அந்த பேன் வராமல் இருக்கிறதுக்கு மருந்தெல்லாம் கடையில் விற்கிது. இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் வாங்கி போட மாட்டோம். இயற்கையாக ஒரு தேங்காய் எண்ணெய் ஆட்டிட்டு வருவோமா, அதை ஆட்டிட்டு வரது அடியில் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணாக்காடு அப்படி எண்ணெயோடு நிற்கும் பாருங்க. இது அள்ளி பூசி விட்டு 1 மணி நேரம் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை, 1 மணி நேரம் இருந்தால் போதும். 1 மணி நேரத்துக்கு இப்படி நல்லா இப்படி அது மேலெல்லாம் சொதும்பு இப்படி பூசி விட்டு அதுக்கப்புறம் சோப்பு போட்டு தண்ணி ஊற்றி விட்டு அந்த பேன் பூரா க்ளீனாக செத்து போயிடும். இப்படி எல்லாம் விட்டு தேய்ச்சி விடுவோம் நல்லா. இப்படி எல்லாம் அதுக்கு எங்கெங்கே பேன் இருக்கோ அதெல்லாம் இப்படி போட்டு தேய்ச்சி விட்டோம்னா க்ளீனாக எல்லாம். இந்த 4 குட்டிக்கு தேய்க்கிறேன், ஒரு குட்டிக்கு தேய்ச்சிருக்கிறேன், தேய்க்கிற பாரு இந்த மாதிரி இது எல்லாம் தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லா அந்த குள்ளக்கிற அந்த பேனுக்கு வந்து இந்த எண்ணெய் இதுக்குள்ள இதில் இருக்கிற பேனுக்கும் அந்த எண்ணெய்க்கும் இது வந்து செத்து போயிடும், ஏறாதட்டுக்கு. இதெல்லாம் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது அந்த மருந்தெல்லாம் நாங்கள் வாங்கி பூசுறதும் இல்லை. நாங்கள் எப்பயுமே இப்படி தான் பண்ணிக்குவோம். 1 மணி நேரம் தான் போதும். அதுக்கப்புறம் எல்லாம் சோப்பு போட்டு நல்லா கழுவி விட்டுருவோம். இல்லைன்னா இந்த குட்டி மேலே அந்த எண்ணெய் வாசத்துக்கு எறும்பு ஏற ஆரம்பிச்சிடும், அப்புறம் அதை கடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் 1 மணி நேரம் மட்டும் நீக்கி விட்டு இப்படி வச்சிருந்து அதுக்கப்புறம் கழுவி விட்டுருவாங்க. இவனுக்கு இங்கே தேய்ச்சா சுகமாக இருக்காமா, இப்படி இப்படி இப்படின்னா பாருங்க, அப்படி கண்ணை மூடிக்கிட்டு அவனுக்கு ஒரு சுகமாக இருக்குதான். இப்படி தேய்ச்சா கண்ணை மூடிக்கிட்டு தூங்குற மாதிரியே பண்ணுறான் பாருங்க. இந்த பையன் புள்ள நல்லா இருக்கான், தூங்குறான். அடுத்து பட்டு வா. பட்டுக்கு ஏற்கனவே கொஞ்சம் தேய்ச்சேன், அவளுக்கு ரொம்ப இதுக்கு அதிகமாக பேனு, அதனால் இன்னொரு வருஷம் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருவான்ட்டு. இவ மட்டும்தான் கம்முனே நிற்கிறதில்ல தேய்க்கிறதுக்கு, ராவடி அங்கேயும் இங்கேயும் ஓட்டம். பேனெல்லாம் இப்பயே மேலெல்லாம் வந்துருச்சு நிறையா. அதுக்கு மேலே இருக்கிற அழுக்க பாரு. இருபட்டு தேய்ச்சி விட்றேன் நல்லா. இவளுக்கு தேய்ச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கருவாய் எடுக்கலாம். ஏ கருவாய் வா. இவனுக்கு கொஞ்சம் தேய்ச்சி விடுறேன். இவனுக்கு பேனு, இவனுக்கு 4 பேர்த்துக்கு தான் பேனு. இன்னொரு ஆளா அதை இங்கே ஓடி போய் ஒழிஞ்சுக்கிட்டான். இவனுக்கு 4 பேர்த்துக்கு பேனான பேன் வந்துருச்சு. இவளுக்கு இன்னும் தேய்க்கவே இல்லை. வேண்டிய இரு, இதுக்கெல்லாம் மசுறு அப்படியே கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சட்டுன்னு இறங்காது, கொஞ்சம் நல்லா இப்படி அழுத்தி தேய்க்கணும். இப்படி இப்படி இந்த மாதிரி தேய்ச்சாதான் அந்த எண்ணெய் பூரா போய் அதுக்குள்ளே அந்த பேனுக்கு ஏதாவது போய் இறங்கும். அப்போ தான் அந்த பேன் சாகு, இல்லைன்னு சாகாதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி நல்லா அழுத்தி தேய்க்கணும்.
இரு பார்த்தீங்களா, எண்ணெய் தேய்ச்சி விட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும். இப்போ தேய்ச்சி கழுவி விடலான்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து இதா வெய்ய நல்லா வெய்ய அடிக்குது. வெய்ய அடிக்கிறப்ப கழுவி விட்டால் தான் அது மேலே காயும், இல்லைன்னா காயாது. அதனால தான் இப்போ வெயிலில் காய்ஞ்சிட்டு இருக்கும். இல்லைன்னா அதில் குழு வரும், நடுங்கும். அங்கே பாருங்க, ஒரு குட்டி கழுவி விட்டு அது நடுங்கிட்டு நிற்கிது. அந்த வெயிலுக்கே அதுக்கு வந்து குழு தான், எப்படி நடுங்கிட்டு நிற்கிது பாரு, பாவமாக இருக்குது. அதனால தான் எல்லாம் கழுவி விட்டுறலாம் வெயில்லையே அப்படின்னு சொல்ல ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு. இந்த பேனெல்லாம் கொஞ்சம் செத்துருச்சு. அதனால் சோப்பு போட்டு அந்த எண்ணெய் பிசு பிசு அப்படியே இருந்துச்சுன்னா சும்மா கழுவுனா அந்த எண்ணெய் பிசு பிசு போகாது. அது இருந்துச்சுன்னா எறும்பு ஏறிக்கும். நைட்டெல்லாம் படுக்குதில்ல, இந்த எறும்பெல்லாம் அந்த எண்ணெய்க்கு ஏறிடுச்சுன்னா இதில் போட்டு கடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் சோப்பு போட்டு கழுவி விட்டுலான்னு கழுவிட்டு இருக்கிற பாருங்க. கழுவி முடிச்சுட்டு எல்லாத்தையும் அப்புறமா ஒரு முறை எல்லாம் காட்டுற பாருங்க. எப்படி வெள்ளை வெள்ளையே இப்போ எல்லாம் அழுக்கு பிடிச்சி கிடக்குறாங்க. அப்புறமா வெள்ளை வெள்ளையே இருப்பாங்க. வீட்டில் குளிக்க வைக்கங்காட்டி நான் என்ன குளிக்க வச்சிருவாங்களா அப்போ. இங்கே ஒருத்தர் வரான் பாருங்க, இவன் எவ்வளோ அழுக்கா இருக்கிறான். இவனை குளிச்சு முடிச்சு வாட்டி எப்படி வெள்ளையே இருக்கிறான்னு காட்டுறாருங்க. அழுக்கான அழுக்கு, படுத்து சாணியிலேயே படுத்து பிறந்திருக்கிறான் அவன். அழுக்குன்னா பயங்கரமாக இருக்குது. எல்லாம் இன்னைக்கு போட்டு தேய்துன்னு தேய்ச்சி எல்லாம் கழுவி விட்டுறலாம். சோப்பை போட்டு இவளுக்குலாம் இன்னைக்கு குளியல். இவளுக்கு நல்லா இருக்குதா அப்படியே நிற்கிற, அப்படி தேய்ச்சா சொரிஞ்சு கம்மு நிற்கிது பாரு, பொட்டாட்ட நிற்கிறான். இப்படி அவ்வளோதான், எல்லாமே கழுவி முடிச்சாச்சு. அவர் கழுவி முடிச்சு அவையெல்லாம் முன்ன கழுவுறதுலாம் காஞ்சிக்கிச்சு, பின்னாடி கழுவுறது கொஞ்சம் ஈரமாக இருக்குது. வெளியில பாரு, கருவாய் நல்லா இருக்கா பாருங்க. கழுவி முடிச்ச உடனே அவனே கருவாய், அவனே விளையாட ஆயிட்டான். இல்லை இன்னும் கொஞ்சம் காயில வெயில் அப்புறமா கழுவுனேன் காயில. அதனால வெயில் நிற்கிறாங்க, வெயில் காயிட்டு அப்படின்னு. அவன் ரொம்ப இருந்தா இந்த ஏன் லெவலுக்கு போகும், வெயிலுக்கு போகும், லெவலுக்கு போகும். போ. இவன் பாரு வெள்ளை வெள்ளையா ஆயிட்டான். ஃபஸ்ட்டு கருகருன்னு இருந்தான். போ வெயில் போன. இவனை இப்பதான் கடைசியாக கழுவி விட்டான். அதனால தண்ணி ஒழுவுது, தலையாட்டுறான். எல்லாம் தண்ணி ஊற்றி விட்டுட்டீங்களே அப்படின்னு. அவ்வளோதான், எல்லாம் கழுவியாச்சு. பாய்.